மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்ல ராகவனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. நம்ம மாறன் மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி வீராக்கு வந்து எந்த தப்பும் செய்யலை மாறன்கிற விஷயத்தை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து நிரூபிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவன் அங்கேருந்து டக்குன்னு வேகமாக தப்பிச்சு போயிடலான்னு பார்க்குறப்ப தடுத்து நிப்பாட்டி வந்து நீங்களும் இங்கேயே இருங்க அப்படின்னு, நீங்களும் தானே காரில் இருந்தீங்கன்னு அதிகாரி சொன்னோன்னா ராகவன் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ நேரில் பார்த்த சாட்சியை வந்துட்டாப்புல, நீங்கள் அப்படி ஓரமாக நில்லுங்க ராகவன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த ராகவனுக்கு வந்து கை கால்லாம் நடுங்க ஆரம்பித்தோடனே வந்து மாறன் வந்து கையை பிடிச்சி இப்படி வந்து தைரியம் கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அம்மா அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த விஷயத்தை வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருந்தாங்க. வந்தோடனே வந்து டக்குன்னு வந்து நடந்துச்சு, இவங்க கார் வந்து போய் நின்னப்ப யார் ஓட்டுனது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கரெக்டாக ராகவன் ஓட்டுனதை வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு ராகவனை தான் மாட்டி விடுறதுக்காக வந்து அவர் ரெடி ஆகுறாரு. அந்த சமயத்தில் வந்து மாறன் வந்து கையை பிடிச்சிட்டு நீ பயப்படாத, எல்லாம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு மாறன் அப்பையும் விடாமல் வந்து அண்ணனுக்காக வந்து தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அன்றைக்கி யார் வந்து வண்டி ஓட்டுனது அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்க ஆரம்பித்தோன்னா டக்குன்னு வந்து ராகவன் முன்னாடி வந்து கையை தூக்கி நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோன்னா வந்து ஆமாம் அன்றைக்கி வந்து வேணுன்ட்டே தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவர் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு முன்கூட்டியே வந்து பாண்டியன் கூட வந்து சண்டை நடந்திருக்கு, அதை நான் ஏற்கனவே வந்து நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து செம கோவப்பட்டு வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க, யார் என் கூட வந்து நான் பாண்டியனை நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, நான் சண்டை போட்டேனா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் அவருக்கு வந்து சாட்சி சொல்கிறவருக்கு வந்து புரியுது. ஓ நான் இவன் எதுக்கு கோவப்படுறான், தம்பிக்காரன் அண்ணன் தானே வந்து எல்லா விஷயமும் பண்ணது, ஓ தம்பி மேலே பழியை போட்டுட்டு இவன் வந்து இன்னும் சொகுசாக இருக்கானா அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து அவசரப்பட்டு கோவப்பட்டு இவர் மேலே வந்து சட்டையை பிடிச்சி வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யார்கிட்ட காசு வாங்கிட்டு நீ இப்படி தேவையில்லாமல் போய் சொல்லிட்டு இருக்கேன்ட்டு போய் எல்லாரும் முன்னாடியும் வந்து அதிகாரி முன்னாடி போய் வந்து செமையாக டிஷும் டிஷும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே வந்து ராமச்சந்திரன் வீராலேருந்து வந்து எல்லாரும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. கண்மணி வந்து எதுவும் பேசாமல் வந்து ஆச்சரியத்தோட அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் எதுக்காக தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கண்மணி ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து மாறனை வந்து வெளியில் கார்த்தி வந்து பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. டே கொஞ்ச நேரம் அவனை அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னு. எதுக்காக நான் அமைதியாக இருக்கணும், எந்த தப்பும் செய்யாமல் தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து அவன் என் மேலே பழிய போட்டான், நான் சும்மா இருக்கணுமா, நான் பாண்டியனோட சண்டை போட்டதை நீ பார்த்தியா, எதுக்காக போய் சொல்கிற, யார்கிட்ட காசு வாங்கிட்டு சொல்கிற, மரியாதை உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து செம கோவத்தில் இருக்காப்புலன்னு சொல்லலாம். அந்த சீன் எக்ஸ்ட்ராடனரியாக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் மாறன். அப்போ கரெக்டாக வந்து வீரா வந்து கையை பிடிச்சி இப்படி வந்து கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறப்ப பின்ன எதுவுமே செய்யாதவனை வந்து இப்படி பண்ணால் நான் என்ன செய்ய முடியும், அன்றைக்கி நான் வந்து நடந்தது முடிஞ்சு போச்சு, அதையே திரும்ப திரும்ப கேட்டால் நான் சொல்லிட முடியுமா அப்படின்னு பேசினோன்னே, சார் இங்கே பாருங்கள், எனக்கு எல்லா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இவன் தான் காரணம், தேவையில்லாமல் என்கிட்ட வந்து வம்புழுக்கிறான், அப்புறம் நான் எப்படி வந்து எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாறனை வந்து மேலே வந்து கோவமாக கத்துறாரு அதிகாரி. அப்போ டக்குன்னு வந்து வக்கீல் வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே ஓ முன்னாடியே எல்லாம் திட்டம் போட்டு தான் வந்திருக்கீங்க இல்லை, இப்போதைக்கு அவனை வேணால் அழைச்சிட்டு போங்க மாறனை, ஆனால் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உண்மையை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் மாறன்கிட்ட வந்து எப்படி வந்து பிடிக்கணுமோ அவனை நான் வேறு மாதிரி நான் பிடிச்சிக்கிறேன், இந்த அதிகாரி யாருங்கிற விஷயத்தை நான் காட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பங்குக்கு அவர் சொல்லி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து ராமச்சந்திரன் வந்து சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி மாறன்கிட்ட என்ன நடந்துச்சு அன்றைக்கி, மரியாதையாக உண்மையை சொல்லு, நீ தான் வந்து வேணுன்ட்டே வந்து திட்டம் போட்டு பாண்டியன் கிட்ட வம்பிழுத்துருக்கியா, அதான் அவர் நேரில் பார்த்தவரே சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறப்ப வீராவும் சரி இந்த பக்கம் கண்மணியும் வந்து சொல்கிறாங்க, இவர் தானே உங்ககிட்ட வந்து முத முதல்ல வந்து பார்த்து உண்மையை நடந்தது எல்லாத்தையும் சொன்னது அப்படின்னு கேட்டப்ப ஆமான்னு ஸ்டேஷனில் வந்து சொன்னாங்கல்ல ரெண்டு பேரும். அப்படிங்கும்போது அவர் ஏன்டா பொய் சொல்ல போகிறாரு, நடந்ததை தான் வந்து சொல்லியிருக்காரு, நீ தான் வந்து ஏதோ வந்து வம்பிழுத்துருக்க பாண்டியன் கூட அப்படின்னு சொன்னோன்னே, இது சும்மா ஆளாளுக்கு வந்து தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, நான் தான் எதுவும் செய்யலைன்னு சொல்கிறேன்ல, அவன் ஏன் காசு வாங்கிட்டு பொய் சொல்லக்கூடாதா, அதை பற்றி யாருமே இன்னும் யோசிக்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே வந்து கேள்வி கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து மாறன் வந்து கோவத்தோடு பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் கண்மணி வந்து சத்தம் போடுறாங்க. ஏங்க இப்போ கூட வந்து நீங்கள் வந்து உங்கள் தம்பிக்காகவே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், அவர்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட என்ன நடந்துச்சுன்னு எதுவும் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ராகவன் எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. இல்லை அதுக்கப்புறம் மாறன் வந்து திரும்பியும் பேச ஆரம்பித்தோம். அன்றைக்கி நீ வந்து என்னமோ தெளிவாக இருந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தான் பாரு, அவன் பேச சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்து, இப்போ கூட வந்து நீ அமைதியாக இருந்தால் ராகவன் சரியாக வராது அப்படின்னு வந்து கண்மணி வந்து கேட்டோன்னே மாறனை பார்த்து வந்து ராகவன் வந்து கேட்குறாங்க, என்னடா நடந்துச்சு, அது ஏதாவது மறைக்கிறேன்னா சொல்லிடு அப்படின்னு கேட்டோன்னே என்ன கேட்ட அப்படின்னு மாறன் வந்து செம கோவமாயிடுறாருன்னு சொல்லலாம் அந்த இடத்துல. என்ன நான் நடந்த எல்லாத்தையும் சொல்லிடட்டுமா அப்படின்னு வந்து மாறன் கேட்டோன்னே இந்த பக்கம் வீரா கரெக்டாக டக்குன்னு நோட் பண்ணிடுறாங்க. கண்மணியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. டக்குன்னு வந்து வள்ளி வந்து ஓடி வந்து சொல்கிறாங்க, டேய் கொஞ்ச நேரம் அமைதியாக இருறா, அப்புறம் பின்ன நான் 1000 தடவை சொல்லிட்டேன், நான் எதுவும் செய்யலைன்னு, நடந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருந்தோம், என் மேலே பாண்டியன் கூட சண்டை இருக்குது முன்பக்கம் இருக்குன்னு சொன்னால் சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்டோன்னா வள்ளி வந்து நிச்சயமாக மாறன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னா, ஏன்னா உன் புள்ள மேலே உனக்கு நம்பிக்கையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே எப்படி நம்பிக்கை வரும், இதுவே வந்து ராகவன் மேலே வந்து யாராவது பழி சொன்னால் நான் உறுதியாக சொல்லலாம் அவன் எந்த தப்பும் செய்ய மாட்டான், அவன் ரொம்ப நல்லவன்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் மாறனை பற்றி சொல்ல முடியுமா? அவன் எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டி அடிக்கிறவன், அவன் எங்கேயாவது சண்டை போட்டிருப்பான் பாண்டியன் கூட அப்படின்னு சொல்கிறான். அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து எதுவுமே பொய் சொல்லலை, அவன் உண்மை தான் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. எதை வச்சு நீ சொல்கிற கண்மணி, உன் புருஷனுக்கு வந்து நீ வீரா நீ வேணுன்ட்டே வந்து மாறனுக்காக சப்போர்ட் பண்ணுற வேலை வச்சுக்காத, அண்ணனை பற்றி மறந்து போச்சா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அண்ணனை பற்றியும் தெரியும் மாறனை பற்றியும் தெரியும், நீ தேவையில்லாமல் பேசாத, எனக்கு வந்து நல்லாவே தெரியும், நிச்சயமாக வந்து மாறன் வந்து எங்கள் அண்ணன் கூட சண்டையே போடலை, பாண்டியனை அவர் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதை வச்சுமா இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு ராமச்சந்திரன் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா என் அண்ணன் வந்து என்கிட்ட ஒரு நாள் ஃபுல்லாக நடந்த எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வந்து எனக்கு சாயந்தரம் ராத்திரி ஆனோன்னு என்கிட்ட எல்லா விஷயமும் ஒரு நாள் ஃபுல்லாக நடந்ததை சொல்லி முடிச்சுட்டு தான் போவாப்பில். சின்னதாக ஒரு குண்டூசி அளவுக்கு சண்டை நடந்தால் கூட வந்து என்கிட்ட என் அண்ணன் மறைச்சதே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே வீரா சொல்கிறதுக்கு வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, அண்ணன் நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு கூட மறைச்சிருக்கலாம், இவன் செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா நிறுத்துறியா, என் அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்து எனக்கு ஒன்றும் கிளாஸ் எடுக்க தேவையில்லைன்னு கண்மணியை பார்த்து உனக்கு அண்ணனை பற்றி ஒரு விஷயமும் பெருசாக தெரியாது, ஆனால் எனக்கு அப்படி கிடையாதுன்னு வீரா வந்து விட்டு கொடுக்காம செம மாசாக பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ராமச்சந்திரன் வந்து அதான் அவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல வீரா, இதுக்கப்புறம் என்னத்தை பேசிக்கிட்டு எனக்கு என்னமோ என்ன சொல்கிறது என்ன முடிவு எடுக்கிறதுன்னே தெரில, சரி இதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை அப்புறமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வள்ளி வந்து கோவப்படாத மாறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல்ல வந்து இந்த சுச்சுவேஷனை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்ன இப்போ எனக்கு என்ன நடந்தாலும் யாருக்கும் கவலை கிடையாது இந்த வீட்டில், அப்புறம் என்ன என்ன நடக்கணுமோ நடந்து போகட்டும், நான் என்ன உள்ளே போனாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி என்னை பற்றி யாரும் அக்கறைப்படுறதுக்கும் இந்த வீட்டில் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து செம்ம எமோஷ்னலாக சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. வீரா வந்து விட்டு கொடுக்காம மாறனை வந்து விடாப்பிடியாக வந்து கையை பிடிச்சி எப்படியும் ஆதாரத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது அப்படி தான் கொண்டு போக போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.